Hi all, good morning. இன்றைக்கி மார்னிங் எங்கள் வீட்டில் வந்து ராகி கஞ்சி செய்கிறேன். அது எப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு ராகி மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மாவை கலக்கிக்கோங்க. எதுவும் கட்டிலாம் இல்லாமல் இந்த மாதிரி கலக்கி எடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே அடுப்பில் த தண்ணி வச்சுருக்கேன். அது தண்ணி நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. கொதிக்கிறப்ப நம்ம இந்த கரைச்சி வச்சிருந்த ராகி மாவை அதில் ஊற்றிக்கணும். அவ்வளோதான். ஊற்றிட்டு நல்லா கலக்கிட்டே இருங்க. ஏன்னா ராகி மாவு கொஞ்சம் டக்குன்னு கட்டிடும். அது கட்டாமல் இருக்கிறது கலக்கினே இருந்துட்டிங்கன்னா கட்டாமல் இருக்கும். இந்த மாதிரி கைவிடாமல் கலக்கிட்டே இருங்க. நீங்கள் கொஞ்சம் விட்டுட்டிங்கன்னா அது கட்டிடும். இந்த மாதிரி கொதிக்கிறப்போ சிம்மில் வச்சுருங்க அடுப்பை. சிம்மில் வச்சுட்டு ஒரு five minutes five minutes to seven minutes வேகட்டும்னு விட்டுடலாம். அவ்வளோதான், கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு சர்க்கரை வேணால் சர்க்கரை போட்டுக்கலாம், இல்லை நாட்டு சர்க்கரை வேணாலும் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக எதுவுமே சர்க்கரை எதுவும் ஆட் பண்ணாமல் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் உப்பு போட்டு குடிப்பார், அதனால் தனியாக கொஞ்சம் கஞ்சி எடுத்து வச்சுக்கிறேன். நான் மீதி என் பசங்களுக்குல பசங்களுக்காக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அதில் ஏலக்காய் பிஞ்சு போட்டுக்கிறேன், வாசனையாக இருக்கும் நல்லா. அவ்வளோதான், ஹெல்த்தியான ராகி கூழ் ரெடி. ராகி மாவு ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது நம்மளுக்கு. மார்னிங் இதை குடிச்சோம்னா நல்லாயிருக்கும். இதில் ஃபைபர் இருக்குது, அயன், கால்சியம் எல்லாமே இருக்குது.
ராகி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி என் பையனுக்கு லஞ்சுக்கு வந்து உருளைக்கிழங்கு சாதம் சைட் பை சைடு அதை ரெடி பண்ணிட்டேன். ராகி கஞ்சி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ராகி கஞ்சி, மதியத்துக்கு உருளைக்கிழங்கு சாதம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட் டைம் இதான் வாய்ஸ் ஓவர் கொடுத்து போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு எல்லோரும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.